கால் பாதத்தில் உண்டாகக்கூடிய ஒரு வறட்சி, இது வந்து பித்த வெடிப்புன்னு நம்ம சொல்வோம். ஆனால் இதுவே கல்லீரலில் உண்டாகக்கூடிய பாதிப்புக்கு முதல் அறிகுறியாக இருக்குது. கல்லீரலுக்கும் நம்மளுடைய கால் பாதத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனை மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். கால் பாதத்தில் உண்டாகக்கூடிய ஒரு வறட்சி, இது வந்து பித்த வெடிப்புன்னு நம்ம சொல்வோம். ஸோ நம்ம உடம்புல பித்தம் அதிகரிக்கிறதுனால இந்த கால் பாதத்தில் வந்து வறட்சி உண்டாகிறது. ஆனால் இதுவே கல்லீரலில் உண்டாகக்கூடிய பாதிப்புக்கு முதல் அறிகுறியாக இருக்குது. நிறைய பேர் வந்து கால் பாதத்தில் தொடர்ந்து வறட்சி இருக்குது அப்படின்னு சொல்லி வருவாங்க. அவங்களுடைய கல்லீரலை வந்து நம்ம பரிசோதனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனைகளோ இல்லை வந்து கல்லீரலோட செயல்திறன் கம்மியாகிறத வந்து நம்ம சமீப நாட்களாக நிறைய பார்க்குறோம். ஸோ கல்லீரலுக்கும் நம்மளுடைய கால் பாதத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லீரலேருந்து தான் பித்த நீர் வந்து உருவாகுது. இந்த பித்த நீர் அப்படிங்கிறது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து கொழுப்பை செரிமானம் பண்ணக்கூடியது. ஸோ கொழுப்பு முறையாக செரிமானம் ஆனாதான் நம்மளால் கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்களான வைட்டமின் A, D, E, K அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த வைட்டமின்கள் வந்து குறைபாடு இருந்தது அப்படின்னா நம்மளுடைய தோல் வந்து வறட்சி அடையும். அதில் முதல்ல வறட்சி அடையிறது நம்ம கால் பாதம் தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு அறிகுறி இருக்குது அப்படின்னா நம்ம கல்லீரலை வந்து பரிசோதனை பண்ணி பார்க்கறது நல்லது. ஸோ அடுத்ததாக கல்லீரல் அப்படிங்கிறது நம்ம உடம்புல தேவையில்லாத கழிவுகளை வந்து வெளியேற்றக்கூடியது. ஏன்னா டீடாக்சிஃபிகேஷனுங்கிறது தான் அதனுடைய மிக முக்கியமான ஒரு வேலை. ஸோ நம்ம உடம்புல வந்து கல்லீரலோட செயல்திறன் வந்து கம்மியாகுது அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி நிலைகளை நம்ம உடம்புல வந்து கழிவுகள் முதல்ல தேங்க ஆரம்பிக்குது அப்படின்னா நமக்கு கால் பாதத்தில் வந்து வறட்சி உண்டாகிறது, தோலில் வந்து ஒரு இச்சிங் வந்து இருக்கிறது, சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோலில் வந்து அலர்ஜி வந்து உண்டாகிறது. இதெல்லாமே வந்து நம்ம உடம்புல கழிவுகள் தேங்கி இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி. ஸோ கல்லீரல் எப்பெல்லாம் பாதிக்கப்படுதோ ஸோ அந்த நிலைகளில் வந்து தோலில் வறட்சி உண்டாகிறதும் அதே மாதிரி அரிப்பு உண்டாகிறதும் அலர்ஜி சம்பந்தமான விஷயங்களையும் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கல்லீரலை பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டியது அவசியம். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய கல்லீரல் அப்படிங்கிறது நம்மளுடைய உடம்புல ரத்த ஓட்டம் கரெக்டாக இருக்கிறதுக்கு ரொம்பவே அவசியம். ஸோ அதே மாதிரி ரத்தம் உறையிறதையும் வந்து இது ரத்த குழாய்களுக்குள்ளே ரத்தம் உறையிறதையும் வந்து தடுக்கும். ஸோ கல்லீரலோட செயல்திறன் வந்து கம்மியாகுது, இல்லை அங்கே வந்து ஃபேட்டி லிவர் இருக்குது, இல்லை தொடர்ந்து ஆல்கஹால் எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஃபேட் வந்து அங்கே தொடர்ந்து தேக்கமடைஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா, ஸோ அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகவும் இரத்த குழாய்களுக்குள்ள ரத்தம் வந்து முறையாக வந்து போகாது. அதுலேயும் முக்கியமாக கால் பாதத்துக்கான ரத்த ஓட்டம் வந்து குறைய ஆரம்பிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய செல்கள் வந்து புதுப்பிக்கக்கூடிய நிலை வந்து குறைய ஆரம்பிக்குது. இதனால கூட கால் பாதத்தில் வந்து வறட்சி வந்து உண்டாகலாம். ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களுடைய கல்லீரலில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தது, இல்லை ஒரு ஹெப்படைட்டிஸ் இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னா ஸோ அவங்களுக்கு அந்த நிலையில் அது வந்து பெட்டராக இருக்கும். ஆனால் தொடர்ந்து அவங்களுடைய ரத்தத்தில் வந்து அந்த ஹெப்படைட்டிஸோட ஒரு ஆன்டிபாடிஸ் அதிலே இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நிலைகளில் கூட வந்து அவங்களுக்கு கால் பாதத்தில் வந்து வறட்சி வந்து உண்டாகலாம்.
இன்னொன்று, இந்த கல்லீரல் அப்படிங்கிறது நம்ம உடம்புல புரோட்டீனோட உற்பத்தியை வந்து முறைப்படுத்தக்கூடியது. ஸோ இந்த புரோட்டீன் அப்படிங்கிறது வந்து கரெக்டான அளவு கிடைக்கிது. அதே மாதிரி வந்து கொலாஜன் அப்படிங்கிற ஒரு டிஷ்யூம் வந்து உற்பத்தி பண்ணக்கூடியது. இந்த கொலாஜனும் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம செல்கள் வந்து புதுப்பிக்கப்படும். அதே மாதிரி வந்து அங்கே ஹைட்ரேஷனும், அதாவது வந்து நல்ல நீர்த்துவத்தோட வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் குறையும் பொழுது நமக்கு வறட்சி அப்படிங்கிறது வந்து உண்டாகுது. ஸோ கால் பாதம் வறட்சி இருக்குது அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் பித்த வெடிப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து கல்லீரலையும் தொடர்பு படுத்தக்கூடியது. எப்பெல்லாம் நம்ம உடம்புல பித்தம் வந்து அதிகரிக்குதோ அப்பெல்லாம் வந்து கண்ணில் வந்து பாதிப்பு உண்டாகிறது, அதே மாதிரி கல்லீரலில் பாதிப்பு உண்டாகுது அப்படிங்கிறது ரொம்ப காமனாக நம்ம வந்து இப்பெல்லாம் பார்த்துட்டே இருக்கோம். ஏன்னா அந்த கல்லீரல் பொறுத்த வரைக்கும் ஸோ அது முழுமையாக உங்களுக்கு பாதிப்படைகிற வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு 80% வந்து அது பாதிப்படைஞ்ச பிறகு தான் அதனுடைய அறிகுறிகளே நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், அதே மாதிரி நிறைய ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த உணவுகள், ஹை கலோரி ஃபுட் வந்து நம்ம எடுத்துக்கிறது, ஸோ நிறைய நம்ம வந்து மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் மருந்துகள் எடுத்துக்கிறது, இது எல்லாமே வந்து கல்லீரலை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஆனால் அது முழுமையாக பாதிக்கப்பட்ட பிறகு தான் நமக்கு வந்து அந்த விஷயம் தெரிய ஆரம்பிக்குது. பட் ஆரம்ப கட்டத்திலே உங்களுக்கு பாதங்களில் வந்து வறட்சி உண்டாகுது அப்படின்னா உங்களுடைய கல்லீரல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்பட ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ கூடுதலாக உங்களுடைய மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்கின்னும் வந்து ட்ரை ஆகுது, ஏதோ ஒரு அலர்ஜி வந்து தொடர்ந்து வந்துட்டே வந்து இருக்குது, காலை நேரங்களில் அதிகமான அளவுக்கு சோர்வு வந்து இருக்குது, ஈவினிங் ஆக ஆக தான் doctor நான் வந்து பிரிஸ்க் ஆகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் கல்லீரல் பாதிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து வந்து எனக்கு வயிற்றுப்பகுதி வந்து மட்டும் பெருசாகிக்கிட்டே வந்து இருக்குது, இதாவது தொப்பை வர்றது, இதெல்லாமே கூட வந்து கல்லீரல் பாதிப்போட ஒரு அறிகுறி தான். அதே மாதிரி இரவு தூக்கம் வந்து சரியாக இல்லை, காலை நேரங்களில் தான் எனக்கு நல்ல தூக்கமே வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே கல்லீரல் பாதிப்போட அறிகுறி தான். கூடுதலாக உங்கள் கால் பாத வறட்சி வந்து தொடங்குது அப்படின்னா கண்டிப்பாக உடம்புல பித்தம் அதிகரிக்கிறது. அந்த பித்தம் அதிகரிச்சது அப்படிங்கிறது வந்து கல்லீரலையும் பாதிப்படைய வந்து செய்யுது. ஸோ இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு வறட்சி வந்து உண்டாகி கல்லீரல்லையும் வந்து இந்த பாதிப்புகளுக்கான எல்லா அறிகுறிகளும் வந்து இருக்குது அப்படின்னா உங்களுடைய உணவில் அதிகப்படியான கலோரிஸ் இருக்கக்கூடிய உணவுகள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேக் வகைகள், அதே மாதிரி வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இந்த பிஸ்கட் வகைகள், இதெல்லாமே நம்ம வந்து தவிர்க்கிறது நல்லது. லேட் நைட்டில், ஸோ நைட் நேரத்தில் பிரியாணி இந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு வந்து இரவு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். இரவு 10லேருந்து 2 மணி வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதாவது கீழா நெல்லி வந்து எடுத்துக்கலாம், அதே மாதிரி அவகாடோ வந்து எடுத்துக்கலாம், நிறைய வந்து நட்ஸ் வகைகள், சீட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து கல்லீரலை வந்து பாதுகாக்கும். கரிசாலை, மணத்தக்காளி இது எல்லாமே வந்து கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடியதான். ஸோ இந்த வகையான உணவுகளையும் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கல்லீரலோட பாதிப்பை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ கால் பாத வறட்சி இருக்குது அப்படின்னா வெறும் பித்த வெடிப்பு அப்படின்னு மட்டும் எடுத்துக்காமல் உங்கள் கல்லீரல்லையும் பாதிப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நான் சொன்ன இந்த விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை அதனுடைய அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா மருத்துவரை சந்தித்து ஆலோசனை வந்து எடுத்துக்கோங்க.
ஸோ இன்றைக்கு கால் பாத வறட்சிக்கும் கல்லீரலுக்கும் என்ன சம்பந்தம், ஸோ எந்தெந்த அறிகுறிகள்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம கல்லீரலை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும், இதற்கு என்ன தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மார்ச் மாதம் 3ஆம் வாரம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும், 17ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 7 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரை திருவள்ளூரிலும், மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், 19ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 5 மணி வரை மதுரையிலும், 20ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நாகர்கோயிலிலும், 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை திருநெல்வேலியிலும், 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.